எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய இன்றைய அருமையான ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பௌர்ணமி திதி மாலை நான்கு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி. இன்னைக்கு பிரத்யங்கிரா தேவியோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், அந்த பிரத்யங்கிரா தேவிக்கே உரித்தான மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். இந்த தடால் புடால்னு வேலை வாங்கினோம்னா அப்புறம் அம்புட்டு பேரும் ஓடி போயிடுவாங்க. ஐயா நீ வரியா, ஐயா நீ வரியா, அச்சச்சோ அவங்கள ஃபோன் பண்ணுங்களேன், அச்சச்சோ இவங்கள கூப்பிடுங்களேன் அப்படின்னு. இந்த ஆள் வரல, ஃபோன் வரல, ஆளே வெயிட்டிங் அப்படின்னா பாருங்களேன். அப்ப நீங்களும் யாருக்காவது காத்திருக்க வேண்டிய தருணம். உங்க ராசியிலிருந்து சந்திரனே காத்திருக்கார். அப்போ ஒரு டென்ஷன், ஒரு எதிர்பார்ப்பு, இந்த வேலை ஆட்களுக்காகவும் இந்த வேலை முடியணுங்கிறதுக்காகவும் காத்திருக்க வேண்டிய தருணம், கன்னத்தில் கை வைத்து காத்திருக்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலம், மன தடுமாற்றம், டிசிஷன் மேக்கிங்ல ஒரு நிலையான ஒரு முடிவுக்கு வர முடியல சார். இந்த மூடு ஸ்விங் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, படுத்திட்டாங்க, என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டு போயிட்டாங்க நேத்திலிருந்தே. அது ஆடிட்டு தான் இருக்கு, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, என்னால் அதில் கவனம் செலுத்த முடியல, நான் செய்யறது தவறோ அப்படிங்கிற எண்ணம் மனதில் நிறைய வர ஆரம்பிச்சிடும். மூடு ஸ்விங், மூடு வேரியேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே மூடு ஸ்விங் வருது, அப்புறம் நமக்கு வராதா? சந்திரன் மனோகாரகன். என் மனசு என்ன சொல்லுது, என் கண்ணாடி மனசுல யார் கல் வீசிட்டு போனா கோபப்படுத்திட்டாங்க சார், குத்தி கிண்டிட்டாங்க சார், கிழங்கு எடுத்துட்டாங்க சார் அப்படின்னு குத்திட்டாங்க, கிண்டிட்டாங்க, யாரோ மனசை நோகடிச்சிட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கேலண்டர்ல ஸ்கெட்யூல்லாம் கரெக்டாக இருக்கும். சார் டென் ஓ கிளாக் அங்கே, ஒன் ஓ கிளாக் இங்கே, மூணு மணிக்கு இங்கே, நாலு மணிக்கு இங்கே, அந்த மத்தியானம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு அப்படின்னு எல்லாம் தெளிவாக இருக்கும். ஆனால் பிளான் பண்ணபடி போகாது. அங்கங்கே அரை மணி நேரம் லேட் ஆகும், ஒரு மணி நேரம் லேட் ஆகும். ஆமாம் சார், ஆமாம் சார், எதை ஸ்கிப் பண்ணுறதுனே தெரியல. அப்போது பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், உறவுகளுடைய உன்னதம், கை கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, அடடே பலமா இருக்கே, ஒரே இனிப்பு இலையில ஜாஸ்தி இருக்கே அப்படின்னு இந்த இனிப்பு ஸ்வீட்டு ஸ்வீட்டு சுகர் சுகரு, நம்ம உடம்புல இருக்க சுகர் இல்லைங்க, நீங்க சாப்பிட்ற இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க வேண்டிய தருணம். அப்போ அளவுடன் அளந்து சாப்பிடுவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கிடைச்சிருச்சுன்னு கபார் கபார்னு போடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு லெவலாக சாப்பிட்டுட்டு வர்றது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். ஃபுட் பாய்சனிங்கிற தொந்தரவு வந்துடும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், நீண்ட நேரம் கலந்து சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள். சார் ஆடி மாசத்துல இதெல்லாம் பேசலாமா, ஆடி மாசத்துல இதெல்லாம் பார்க்கலாமா, ஒரு ஆட்டம் ஆடிடுங்கிறாங்களே அப்படியா, கொஞ்சம் தள்ளி போட்டு பேசலாமா, இல்ல பொது இடத்துல கோவில்ல இந்த மாதிரி ஏதாவது இடத்துல நம்ம உட்கார்ந்து பேசலாமா அப்படின்னு எங்க பேசினாலும் மங்கள காரியங்களை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்வது நல்லது. பெண் தெய்வங்களோட வழிபாடு உகந்தது. அதே மாதிரி தெய்வங்களோட புராணங்கள், இதிகாசங்கள், கதைகள், இதை யாருக்காவது ஒருத்தருக்காவது ஒரு ரெஃபரன்ஸா எடுத்து சொல்ல வேண்டிய கடமை கடமை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு நம்ம பிளான் போட்டு ஐடியாஸ் பண்றதெல்லாம் நடந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம கோவில் போய் வழிபாடு செய்வோமா, பிரார்த்தனைகள் பண்ணுவோமா, ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சு என்னன்னு கேட்போமா, கேட்க மாட்டோம். அப்போ நமக்கு வசப்படலை அப்படிங்கிறப்ப தான் நம்ம அப்படி வெளியிலேயே போவோம். ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள போய் சில விஷயங்களை என்னன்னு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்க முதல்ல யூகிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் கரெக்ட். அந்த யூகத்திலே நில்லுங்க, பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், நீ கழுத்துல மாலை விழ வேண்டிய ஒரு தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மரியாதை மதிப்பு அதுக்கெல்லாம் எதுவும் குறை வரக்கூடாது சார். கண்டிப்பா அதுக்கெல்லாம் குறை வராது. உங்க இமேஜ் டேமேஜ் ஆகாது அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி பத்தோட ஒண்ணு பதினொன்னா இருந்தீங்கன்னா நல்லது. சிம்மராசி நேயர்களே, இந்த தனி தவளு, நான் தனி ஆவர்த்தனம், தனியே தன்னந்தனியே நானே அப்படின்லாம் யோசிச்சீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, கூட்டத்தோட போட்டேன் கோவிந்தா, அது நல்லபடியா முடிஞ்சது கோவிந்தா அப்படின்னு உருள வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த தனி ஆவர்த்தனம், தனி கட்சி தங்கச்சி நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். விமர்சனங்களை நீங்க பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நீங்க பண்ற விமர்சனங்கள் தவறாக போய் முடியும். அதுல வம்பு கலாட்டாக்கள் வந்து சேரும். வாயை ஜிப்பு போட்டு மூடிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஆமா சார், ரெண்டு மணிக்கு முழிப்பு வந்துடுது விடிய காத்தால, மூணு மணிக்கு முழிப்பு வந்துடுது, பேய் நடமாட்டுற நேரத்துல எல்லாம் முழிப்பு வந்துடுது, நான் என்னதான் செய்வேன் அப்படின்னு சில சகுனங்களையும் சில சொப்பனங்களையும் சில ஜோதிட சாஸ்திரத்தையும் விளக்கம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் ஒரே அலைச்சல், ஒரே மன உளைச்சல், அப்ஸ்டர் சார், டவுன்ஸ்டர் சார், ஏறுறேன் சார், இறங்குறேன் சார், லைஃபே இந்த பரமபதம் தாயம் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு சார். தாயம் உழுவுமான்னா உழுவ மாட்டேங்குது, ஆனால் என்னென்னலாம் உழுவணுமோ உழுவுது. இந்த ஏறுற ஏணி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது சார், ஆனால் கொத்துற பாம்பு மட்டும் கொத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் தான் அந்த மேலதிகாரிகளா பாசா அப்படின்னு, ஆமா ஆமா பாசு தான் அப்படின்னு அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் கொத்தல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார். சை சைன்னு கீழே இறக்கி விட்டுறாங்க. பத்து படி ஏறுனா பதினஞ்சு படி சறுக்குது, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு ஒரு புரிதலின்மை, ஒரு தவிப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கை புரிஞ்சிருச்சுன்னா நம்ம யாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்க மாட்டோம். வாழ்க்கை புரியாம இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்க. அதே மாதிரி மனதுல இருந்த குழப்பங்கள், சந்தேகங்கள், சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள், இதுக்கெல்லாம் விளக்கம் கேட்டு பெற வேண்டிய தருணம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு பெரிய புரோகிதரையோ ஒரு ஆன்மீகவாதியினுடைய பேச்சோ ஒரு ஜோதிடரினுடைய பேச்சோ மனதிற்கு சமாதானம் தர வேண்டிய அமைப்பு. தானத்திலேயே சிறந்தது எது? சமாதானம். கன்னிராசி நேயர்களே, உறவுகளுடன் சமாதானம், நட்பினுடன் சமாதானம், அக்கம் பக்கத்தினரிடையே சமாதானம், ஜோதிடர்களுடனும் சமாதானமா போறது நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரேஞ்சான வண்டி, ஓலா, உபேரு, இந்த இதெல்லாம் புக் பண்றப்ப ஆட்டோ இதெல்லாம் பா நல்லா தட தடங்காம சவுண்ட் இல்லாத வண்டியா இருக்கு, நல்லா இருக்கு, டிரைவரும் நீட்டா இருக்காங்க, இந்த வந்துட்டு போனவங்களும் நீட்டா இருக்காங்க, அப்படியே போங்களேன் நல்லா இருக்கும், இதே மாதிரியே கிடைச்சா நல்லா இருக்குமே, அதே மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும். ஆனா எல்லா வண்டியும் அதே நாள் இருக்காதே. சந்திரன் ஒரே நாள் எல்லா மாதிரியும் சஞ்சாரம் செய்ய மாட்டாரு. இன்னைக்கு சஞ்சாரம் செய்யற சந்திரன் பிரயாணங்களை சுகமாக்குவார், நீங்க சந்திப்புகளை சந்தோஷமாக்குவார். ஏசி ஃப்ளோ கொஞ்சம் ஜில்லுன்னு ஜாஸ்தி தான் இருக்கும். சந்திரனுக்கே சில்னஸ் ஜாஸ்தி இருக்கு, அப்புறம் உங்களுக்கு சில்னஸ் ஜாஸ்தி இருக்காதா? அதே மாதிரி உங்களோட சிம்பிளிசிட்டி, உங்களுடைய எளிமை தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். எல்லாத்தையுமே டேக் it easy பாலிசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு டேக் it easy policy அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இன்சூரன்ஸ் பாலிசி இல்லைங்க, டேக் it easy policy. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ வழிபாடு, உங் நீங்க எடுக்கிற அட்டம்ஸ் தான், நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் தான். அதே மாதிரி கொஞ்சம் அடுத்தவர்களை நம்பி நீங்க, உங்க குருவை நம்பி நீங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை நம்பி நீங்க, உங்க சிநேகிதர்களை நம்பி நிறைய விஷயம் பண்ணினீங்கன்னா அது வெற்றி தரும். ஆஹ் நான் நம்ப மாட்டேன், அச்சச்சோ இவங்களை நம்பி கெட்டு போயிட்டா பரவாயில்ல, தப்பு கிடையாது, அன்புக்கோ பாசத்துக்கோ நம்பலாம் அப்படின்னு இந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நம்பி நிறைய காரியம் செய்தால் அது சுகம் தர வேண்டிய அமைப்பு. என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அது ஒரு கடைசியில ஒரு ஹியூமனுடைய தேவைக்காக போய் தொடணும். அது உங்களுடைய தேவைக்கே தொட்டா ரொம்ப சந்தோஷம். அடுத்தவர்களோட தேவைக்கு இன்னும் பயன்பட்டால் அதை விட மகிழ்ச்சிங்கிறது வேற எதுவும் கிடையாது விருச்சிகராசி நேயர்களே. அதே மாதிரி ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், கோவில் வழிபாடுகள், பூஜை பொருட்கள், பிரசாதங்கள். ஆமா சார், ஆமா சார், பக்கத்து வீட்டுல கூப்பிட்டு பிரசாதம் கொடுத்துட்டாங்க சார், நேற்று ஏதோ பௌர்ணமி பூஜை, இன்னைக்கும் பௌர்ணமி தொடர்ந்து இருக்கான், கொடுத்துட்டாங்க சார், கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னு இந்த பிரசாதத்தை வரவேற்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உங்க தெய்வ பக்தியை யாரும் அசைக்க முடியாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல், பூஜை பொருட்கள், புனஸ்காரங்கள், பிரசாதங்கள் வீடு தேடி வர வேண்டிய அமைப்பு. ஆமா ஆமா ஆமா, அடடா மன நிறைவா இருக்கு அப்படின்னு இந்த கோவில்ல இருக்க பிரசாதத்தை சாப்பிட்றதுல என்ன சந்தோஷம் அப்படின்னு தனுசு ராசி நேயர்களை கேட்டா தெரியும். அது டக்குன்னு திடீர்னு கிடைச்சிருச்சு சார், ஒரே ஒரு வடை தான், ஆனா பாருங்க அது என்ன சந்தோஷம் அப்படின்னு. அதே மாதிரி பிள்ளைகள் விதத்துல அதிக நம்பிக்கை, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி அதீத அக்கறை அப்படிங்கிறத இருப்பதுக்கான தருணம். குடும்பத்துல நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள், நல்ல அனுசரணை அனுசரணையான வார்த்தைகள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து கெட்டிக்காரத்தனமான பலன்கள். கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் வராது. அதே சமயம் தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, பேசுகிற வார்த்தைகள்ல மிக மகிழ்ச்சி, வரவேற்பு அப்படிங்கிறலாம் அக்கம் பக்கத்தினரிடையே உங்களுடைய மதிப்பு, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு தருணம். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நம்பிக்கை அதிகமாகும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் காலையில ஏதோ ஒரு மாதிரி ஒரு தடுமாற்றமா இருந்தது, ஆனா ஒரு கிரிப்பா பிடிச்சிட்டேன் அப்படின்னு காலையிலே சூரிய நமஸ்காரம் பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி பறவைகளோட சப்தம் அத்தனை இனிமை கொடுத்தது. புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், நல்ல செய்திகள் வாட்ஸ்அப்ல, அடடா நமக்கு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தவர் இன்னைக்கு பேசிட்டாரு, நிறைய நல்ல விஷயம் சொல்லிட்டாரு, நிறைய சந்தோஷப்பட வச்சுட்டாங்க அப்படின்னு சிரிப்பு சப்தம் கண்டிப்பா இருக்கும். உணவுல இனிப்பு பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் மகர ராசி நேயர்களுக்கு தூக்கலாவே இருக்கும். அப்ப குட் நியூஸ் அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான தருணம். வாட்ஸ்அப்ல ஒரு கன்ஃபர்மேஷன், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற இப்பதான் என் வயிற்றுல நீங்க பாலையே வாத்தீங்க, பாலுக்கு அடுத்து உடனே மோரையும் வாத்துட்டீங்க, அடடா தயிரையும் வாத்துட்டீங்க, அடடா இப்படி ஜில்லு ஜில்லுன்னு வாத்துட்டே போறீங்களே கார்த்திக் சார். சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சு சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப அவரை வரவேற்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும், வரவேற்புக்கும் தயாராகிக்கணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி மனதுல செகண்ட் தாட்ஸ், செகண்டரி தாட்ஸ் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டாம். கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் குறைஞ்சே இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. நடப்பது நாராயணன் செயல்ங்கிற எண்ணம் வரணும். அதே மாதிரி குறுக்கு வழிகள் வேண்டாம். இந்த காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் என்ன காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது. நீங்க மனதுல நேசிக்கக்கூடிய விஷயம், விரும்பக்கூடிய விஷயம் கொஞ்சம் விலகி இருக்கும். ஞாபக மறதி, சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை. சார் கண்ணு தூக்கம் வந்துகிட்டே இருக்கு சார், முடியல சார், கண்ட நேரத்துலலாம் தூக்கம் வருது, அடுத்தவங்க சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னால அந்த அந்த மோட்டிவேஷன் இல்லை. உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன்லாம் கொடுக்க மாட்டார். கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் மதமதப்பு தன்மையும் கொடுப்பார், சந்தேகத்தை கொடுத்துருவார். இதுல இருந்தெல்லாம் மீண்டு வர வேண்டிய அமைப்பை நீங்க தான் வச்சுக்கணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் புகழுக்கு இதுக்கெல்லாம் களங்கம் வந்துடாதுல, கண்டிப்பா களங்கம் வராது. ஆனா உங்களை பத்தின விமர்சனங்கள் நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். காய்ச்ச மரத்தை தான் கல்லால் அடிப்பாங்க. மீனராசி நேர்களே, நீங்க பழம், காய், கனி வகைகள், பூ இதெல்லாம் காய்க்கிறீங்க. எல்லாரும் உங்களை கல்லால் அடிச்சு வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனா உங்களை கல்லால் அடித்தவர்களுக்கும் நீங்க நல்லதுதான் பண்ணுவீங்கிறது என்னால சொல்ல முடியும். அப்படி ஒருவருக்கு தான் இன்னைக்கு நல்லதை பண்ணுவீங்க. அட போங்கப்பா, பொழைச்சிட்டு போறான், ஏதோ நம்ம பேரை சொல்லி பொழைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு எத்தனை பேரை பொழைக்க வச்சிருக்கீங்க. அப்போ மீனராசி நேயர்களே, உறவுகளை பிழைக்க வைப்பதும், சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்காக விட்டு கொடுப்பதும், நண்பர்கள் வட்டத்துக்குள்ள நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறதுடன் பலம் வர வேண்டிய அமைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். ஆனா பாருங்க, ஜாம் பேக்கான ஒரு நாளா இருக்கும். லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனா நீங்க ஓய்வெடுக்க முடியாது. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் வைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.